ஏன்னா இப்ப வந்து நாங்க என்னமோ ஒருதலை பட்சமா போயிட்டாங்கிறாங்க. இருக்கக்கூடிய நடுநிலை சமாதான கமிட்டிகள்லயே ஆறு பேர் மொத்தம் நாங்க வந்து இந்த இதுதான் நியாயம் சொல்லிட்டு நாங்க இது பக்கம் வந்திருக்கிறோம். ஆறு பேர் யாருண்டா, நான் நான் ஒண்ணு, முபாரக் முபாரக் வந்து முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்தாரு, ராமநாதபுரம் மாவட்ட தலைவரா. இப்ப வந்து மாநில மாணவர் இது வணிகர் அணி துணை செயலாளராக இருக்காரு. நானும் வணிகர் அணி துணை செயலாளராக மா மாநில லெவல்ல இருக்கிறேன். அது போக அப்துல் கையூம், இந்த அப்துல் கையூமை பத்தி சொல்றதா இருந்தா நான் அப்துல் கையூம் முபாரக் வெள்ளிக்கிழமை கண்டிப்பா தமுமுக ஆபீஸுக்கு போவேன். இத்தனை காலங்கள்ல வந்து நாங்க போனதுல நாங்க அதிகமாக யாரை சந்திச்சிருக்கிறோம்டா, ஒரு எழுபது பெர்சன்ட் வந்து ஹைதர் பாயை சந்திச்சிருக்கிறோம், ஒரு இன்னொரு ஜவஹர்லால் சாபை சந்திச்சிருக்கோம். PJ PJ இல்லைன்னா பாக்கர் போன்றவர்கள் ஒரு இருபது பெர்சன்ட் சந்திச்சிருப்போம், அவ்வளவுதான். அது கூட ரொம்ப ரேர். நாங்க சந்திச்சு பேசினதை கணக்கு போட்டு பார்த்தா இவர்கள் இருவரிடம் தான் நாங்கள் அதிகமாக பேசியிருக்கிறோம். இவர்கள் இருவரை வைத்துதான் தமுமுக செய்திகள் அனைத்தும் நாங்க தெரிந்து மக்களுக்கு பரப்பி இருக்கிறோம். அது எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி எங்க எங்களை பத்தி, ஏன்னா நாங்க ஒருதலை பட்சம் சொன்னதுனால இதை நான் வந்து தெளிவா சொல்லணுமா இருக்குது. நான் ஒருதலை பட்சமாக இருக்கிறது என்றால் தமுமுகவின் பக்கமாக தான் நான் போயிருக்கணும். ஜவஹர், ஏன்னா எனக்கு வந்து ஜவஹர்லால் சாப் வந்து ஆரம்ப காலத்திலே என்னுடைய தலைவர் அவரு. நான் ஸ்டூடெண்ட் இஸ்லாமிக் மூவ்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கும்போது அவர் என்னுடைய தலைவராக இருந்தார். அதை வச்சுதான் நான் வந்து அவரை வந்து எனக்கு அந்த காலங்கள்ல இருந்து தெரியும். அவரோட அதிகமான பழக்கம் உள்ளவன் தான். அது மாதிரி ஹைதர் ஹைதர் சாப் மீது நல்ல பாசம் பற்றும் உள்ளவன் தான் நான். அதனால வந்து நான் மாறி இருக்க வேண்டும் என்றால் தமுமுகவின் பக்கம் தான் நாங்க மூவரும் மாறி இருக்கணும். என்னை விட அப்துல் கையூம் அவர்களை சொல்ல போவதென்றால் அவர் பிஜேயோட ஒரு நாலு தடவை பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். திரும்ப சொன்னா எந்த Peace, அதாவது சொல்றாங்க கல்யாண வீட்டுல வந்து கூட்டிகிட்டு போன மாதிரி இருக்குது, இந்த கல்யாண நேரத்துல எல்லாரும் அழைச்சிக்கிட்டு போனா எப்படி இருக்கும்னு அந்த பீஸ்ல உள்ளவங்க எல்லாம் வருத்தப்பட்டாங்கண்டா, கொள்கை என்று வந்துவிட்டால் எந்த இடமா இருந்தாலும் அதை விட்டு விட்டு வருவதுதானே ஒரு கொள்கைவாதியுடைய ஒரு சாதாரண நிலையா இருக்கும். அதை விட்டுட்டு நான் கொள்கையெல்லாம் விட்டு விட்டு எல்லா வேலையும் முடிந்த பிறகு என்னுடைய கொள்கையை திரும்ப பேசுறேன்னு யாராவது பேச முடியுமா? அது வந்து ஒரு சரியான நிலைப்பாடே இல்லை சொல்றது. திருப்பி சொன்னா அப்துல் கையூம் வந்து இந்த பீஸுடைய எக்ஸிபிஷன், பீஸ் எக்ஸிபிஷன் நடந்ததுல உயர்மட்ட குழுவில ஒரு உறுப்பினராக இருந்தார். அவரு முக்கிய பொறுப்பாற்றினாரு. நாங்களும் தான் அந்த பீஸுக்கு போனோம். நாங்கெல்லாம் ஆரம்ப காலத்துல மீட்டிங் போகும்போது நானும் முபாரக் வந்து இல்ல வேலை போது நம்ம கூடிக்கிட்டே போகுது, நம்ம இது தமுமுக வேலையும் செய்யணுமா இருக்கு, கீழக்கரையிலையும் போய் பார்க்கணுமா இருக்கு, இதையும் பார்க்கணுமா இருக்கு, எல்லாத்தையும் போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி நானும் முபாரக்குக்கு வந்து முட்டுக்கட்டையே போட்டேன். வேண்டாங்க, எல்லாத்தையும் போய் மூக்கு நுழைச்சிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு அப்துல் கையூம் கூட பேசினாரு. ஏங்க வந்தா தானேங்க நம்ம இதை இது பண்ண முடியும் கொள்ள முடியும் எல்லாம் சொன்னார் அவரு.
அப்ப நான் சொன்னேன், இல்லைங்க நீங்க போறீல்ல, எங்க சார்பா நீங்க போறீல்ல, நீங்க இருங்க, அந்த ஜிஃப்ரி இருக்காரு, எல்லாம் நம்ம பிள்ளைய தானங்க இருக்கிறீங்க, ஏன்னா எங்களால வேலை செய்ய முடியல. அந்த வேலையை சொல்லுவாங்க, இதை சொல்லுவாங்க, நாங்க இல்ல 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 அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்க முடியாது. அதனால நீங்க பாருங்கன்னு நாங்க ஆரம்பத்திலேயே போறதை நாங்க தான் வாலண்டியராக நிறுத்திக்கிட்டோம். மற்றபடி எல்லா வேலைகளையும் வந்து அப்துல் கயூம் முக்கியமான ஒருவர், எல்லா வேலைகளையும் முன்னிருந்து செஞ்சாரு. அவர் வந்து Peace எக்ஸிபிஷனாலதான் இவ்வளவு பாதிப்பு என்று அவர்கள் சொல்வதை பார்த்தா அப்துல் கயூமும் வந்து தமுமுக பக்கம் தான் இருந்திருக்கணும். ஆனா அவர் மாறாக ஏன் இந்த பக்கம் வந்தாரு? நீங்க சொன்ன பேச்சுகள்ல உண்மை இல்ல, நியாயம் இல்ல, நீங்க வந்து திட்டமே போட்டு செயல்பட்டு இருக்கிறீர்கள் என்பது வந்து உங்களுடைய பேச்சு பேச்சுகளிலிருந்து உள்ளவை நெல்லிக்கனியா தெல்ல தெளிவா தெரியும் போது எப்படி ஒரு சாதாரண மனிதன் கூட அந்த அந்த பக்கம் இருக்கிறதுல ஒரு நியாயம் இல்லைன்றதா Peace எக்ஸிபிஷன்ல இருந்தவர் கூட இப்ப வந்து பிஜேயின் பக்கம் தான் நியாயம் இருக்கிறது என்று தெளிவாக சொல்லி இந்த பக்கம் வந்திருக்காரு. அது போல நீங்க இன்னும் சொல்றதா இருந்தா ஜமீல் முகமது ஆரம்பத்துல வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போது ஜவாஹிருல்லா சாப்ட்ட வந்து அவர் போன் போட்டு பேசுறாரு. போன் போட்டு பே- பேசும்போது ஜவாஹிருல்லா சாப் சொல்றாரு, இந்த மாதிரி என்ன பாக்கர் விமர்சிக்கிறாரு, ஜெனிவாக்கு முன் ஜெனிவாக்கு பின் என்று விமர்சிக்கிறாரு. ஏன் ஜமீல் முகமது நேரா வந்து நான் உன்னிட்ட தானே வந்தேன் துபாய்க்கு, நீங்க எல்லாம் மீட்டிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணா என்னுடைய பேச்சில் எந்த வித மாற்றமும் இருந்துச்சா பாரு, என்ன இப்படிலாம் வந்து அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே ஜமீல் முகமது என்னட்ட சொல்றாரு, காக்கா எனக்கு பார்க்க PJ தலைவர் இவரு ஜவாஹர்லால் தலைவர் மேல எந்த குற்றமும் இருக்க மாதிரி தெரியல, இது ஏதோ இவங்க போட்டு இது பண்ணிட்டாங்க, இவங்க மேலதான் மிஸ்டேக் இருக்குது. ஆமா இருக்கலாம், ஏன்னா நம்ம இப்ப சமாதான குழுன்னு ஆரம்பிச்சிருக்கிறோம், போய் பிஜேட்ட பேச போறோம், பேசிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசுவோம், எது உண்மையோ அதன் பக்கம் நம்ம இருந்துட்டு போறோம். இப்ப நீ வந்து ஜவஹர்லால் சொன்ன வரைக்கும் நீ வச்சுக்க, நம்ம போய் பேசிட்டு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லும் போது அவன் சரி நீங்க சொல்றது சரிதான், அவன் பேசிட்டு முடிப்பேன், எனக்கு வந்து ஜவஹர்லால் மேலதான் ஆஹ், நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வர்றான். அப்ப பிஜேயுடன் பேசும்போது கூட பிஜேயிடம் பேசி முடிச்சுட்டு அவன் சொல்றான், என்ன மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கூட வேணா சொல்லுவாங்க, அதனால இருக்கட்டும் நம்ம அங்கேயும் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் அவன் கேட்ட பிறகு அவனுடைய மனநிலை எந்த அளவுக்கு மாறியது என்றால், இவர்கள் வந்து முழுக்க முழுக்க ஒரு மூத்த தலைவரை அப்படியே தூக்கி ஒரு குப்பையில் வீசுவதை போல வீசி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் ஒரு அழகான Bayan அந்த மக்களுக்கு மத்தியில அவ்வளவு உருக்கமா அழுது Bayan பண்ணிட்டு தெளிவா வெளியே வந்து சொன்னா, நான் என்னமோ நினைச்சேன், ஆனா நிச்சயம் வந்து இது பெரிய சதி திட்டமே தீட்டப்பட்டு ஒரு பெரிய செட்டப்லயே இதை செய்திருக்கிறாங்க, அதனால அல்லாஹ் நிச்சயம் வந்து இந்த Thowheedh ஜமாத்து பக்கம் வெற்றியை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி அவன் துவா செஞ்சுட்டு வந்தான். நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நாங்க உழைத்தது வந்து நிச்சயம் அவர்களுக்கு தெரியும், எங்களுடைய குணங்களும் நிச்சயம் அவர்களுக்கு தெரியும், நாங்கள் எந்த அளவுக்கு அவர்களுடன் உறவாடினோம் என்பதும் நிச்சயம் அவர்களுக்கு தெரியும். இவ்வளவும் தெரிந்து எங்களை வந்து PJ அபிமானிகள் என்று சொல்லுவது வந்து, அதாவது ஒருவர் வந்து மார்க்கத்தை Bayan பண்ணுகிறார், நல்ல விஷயத்தை சொல்லும் பொழுது அவர் மீது அன்பு வருவது தப்பா தப்பா மனு அது மாதிரி நீங்க சமுதாயத்துக்காக உழைச்சிய உங்க மேலே எங்களுக்கு அன்பு இருந்துச்சு, அது தப்பா? ரெண்டுமே தவறு கிடையாது. எது நியாயம் என்று தெரிந்துதான் நாங்கள் இதன் பக்கம் வந்தோமே ஒழிய யாருக்காகவுமோ எதற்காகவுமோ வரவில்லை. ஆகையால் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய முடிவுகளை நாங்கள் பேசியதை வைத்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது இது வந்து இந்த அவங்கள்ட்ட வந்து நாங்கள் முடிவு சொன்னோம்ல, PJ வந்து இந்த கைப்பற்றக்கூடிய விஷயத்தை வந்து அவங்க மறுத்துறோம்னு சொன்னது, யாரு வந்து இதை கைப்பற்றினதாக மக்களிடத்துல போய் பரப்புனாங்க. மாவட்ட தலைவர்கள்ட்ட முக்கியமான பொறுப்பு உள்ளவங்கெல்லாம் PJ வந்து தமுக கைப்பற்ற போறாரு கைப்பற்ற போறாரு, ஏன்னா PJ வந்து என்னமோ வேற்று கிரகத்துல இருக்கிற மாதிரி வந்து திடீர்னு விழுந்து கைப்பற்ற போற மாதிரி ஒரு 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 பேச்சை உருவாக்கி விட்டாங்கல்ல. இப்ப அதை வந்து என்ன சொன்னாருன்னா, PJ என்ன சொன்னாருன்னா, அந்த மாதிரி பரப்பியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். மூணாவது, ரெண்டையும் ஒற்று ஒத்துக்கொண்டார்கள்னா நான் உறுப்பினரா பழைய மாதிரி இருக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அப்ப நாங்க அதை அந்த விஷயம் இந்த இதெல்லாம் அவங்க அரை மணி நேரம் முடிவுகள்லாம் எடுத்து முடிச்சுட்டு பேசி முடிச்சுட்டு அவங்க சொல்லும் போது நாங்க நாங்க Thowheedh பேசுல தான் இருக்கிறோம், அது போக நாங்க வந்து இதை இதை ஒத்துக்கிறோம், அவர் வந்து கைப்பற்ற நினைத்தார் என்பது தவறு, அவர் கைப்பற்ற நினைக்கவில்லை என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாயிண்ட் வச்சது வந்து நடவடிக்கை எடுங்க. அந்த பாயிண்ட்டுக்கு நடவடிக்கை எடுங்க, அதாவது யார் பரப்பினார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கிறது அந்த பாயிண்ட். ஆனா அவங்க சொல்றாங்க நாங்க நடவடிக்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து அங்க கசமசாகி அது இந்த நடவடிக்கை எடுக்காட்டா வரமாட்டாரா, ஒரு சமாதானம் பேசி வச்சு பரவாயில்ல அவர் சொல்றாருல நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்ல இல்ல ஐபி மேல நாங்க நடவடிக்கை எடுக்க முடியும், ஐபி தானே சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், ஐபி சொன்னாருங்கிறீங்க, ஐபி சொன்னதுதான், ஐபி பரப்புனானா? யார் ஐபி வந்து ஒரு ஒரு ஆளிடம் சொல்லிடுறாரு, அந்த ஆளுடைய கடமை என்ன? நேரா போய் மாநில தலைமையில போய் சொல்லணும், இந்த மாதிரி இந்த மாதிரி செய்தி வந்திருக்குது, இப்படி இப்படி அதாவது கைப்பற்ற போறான்னு வருது, உண்மையா பொய்யா, நீங்க ஏன் விசாரிக்கல அப்படின்னு வந்து என்ன பண்ணிருக்கன்னு போய் அங்க போய் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கணும்.
அதை விட்டுட்டு ஒரு ரெண்டு மாவட்ட தலைவருக்கு ரெண்டு முக்கியமான மாவட்டத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அதை பத்தியே தெரியாது. சத்தியம் பண்ணி சார், நான் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்ன விஷயங்க? PJ இந்த மாதிரி கைப்பற்ற போறாராம். நான் கேட்கிறேன், இந்த அதாவது அப்ப இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் போய் சொல்றது, ஒவ்வொரு மாவட்ட தலைவர்கள்ட்டையும் போய் இந்த விஷயம் போய் சேர்ந்துருக்கு. அப்ப இதை வந்து யாரோ பரப்புனதுனாலதான் இது போய் சேர முடியும். பரப்புனது மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நீங்களும் எல்லாம் அந்த சமான குழுல இருக்கிறீங்கல்ல, நீங்களும் ஒரு கமிட்டி மாதிரி போட்டு அதை வந்து நீங்க வந்து விசாரிச்சு நீங்க யாரை சொல்றீர்களோ அது மீது நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. சொல்றது வந்து பார்க்க கொஞ்சம் நியாயமா தான் தெரிஞ்சிச்சு. அப்புறமா நான் என் பெர்சனலா யோசிச்சு பார்த்தேன், நம்ம என்ன நீதிபதியா விசாரணை கமிஷனா வச்சுக்கிறோம், PJ வாங்க அஞ்சாம் தேதி நீங்க என்னென்ன செஞ்சிய, இங்க வாங்க நீங்க என்ன செஞ்சிய, நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்கறதுக்கு நம்மள்ட்ட என்ன சட்டமா கையில இருக்குது? விசாரணை கமிஷனா வச்சு நடத்தி யாரு கரெக்ட் யார் தப்புன்னு முடிவு எடுக்க முடியும்? அவர்கள் தான் தலைவர்கள். அவங்க ரெண்டு பேரும் சமாதானத்துக்கு வந்த பிறகு அவங்க தான் அந்த இதை வந்து யார் பரப்புனான்னு உண்மையான ஆளு நிச்சயம் அவங்களுக்கு தெரியும், தெரியாம இருக்காது. தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு விசாரிச்சு அவங்க தான் வந்து அதை அந்த இதை பரப்புல வந்து நடவடிக்கை எடுக்கணுமே தவிர, யாரோ நான் எங்களை கூப்பிட்டு வச்சு நான் எங்கள்கிட்ட நாங்க வந்து கரெக்டா போய் ஒவ்வொரு ஆளையும் விசாரிச்சிருக்க முடியுமா? அது ஏன்னா அந்த பழைய